எதுங்க நாகரிகம், எது நாகரிகம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய எக்ஸ் தளத்துல annamalai அவர்கள் ஒரு காரசாரமா ஒரு பதிவிட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தா, கர்நாடக மாநிலத்துல ஸ்டேடியத்துல வந்து கூட்ட நெரிசல்ல சிலர் இறந்தது பற்றி பத்திரிகையாளர் அமைச்சர் மனோஜ் தங்கராஜ் அவர்களை பார்த்து சில கேள்விகள் கேட்கிறாங்க. அதுக்கு பதிலளித்த மனோ மனோஜ் தங்கராஜ் அவர்கள் தன்னுடைய கூட்டணி கட்சியுடைய நிர்வாக தோல்வியை ஒத்துக்கொள்ளாமல் அவரு பூசி மொழிகி ஒரு பதில சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? அந்த மாதிரி கோவில்ல கூடுற கூட்டம், அந்த மாதிரி ஸ்டேடியத்துல கூடுற கூட்டம் எல்லாம் கூட்டி இந்த கூடுறதுல வந்து ஒரு நாகரிகமான செயலா அப்படின்னு சொல்லி சொன்னது மட்டுமல்லாமல், கிரிக்கெட் ஸ்டேடியத்துல கூடின கூட்டத்துல நிறைய பேர் கிரிக்கெட் மட்டையவே தொட்டிருக்காத ஆளுங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. கோயில்ல கூடுற கூட்டம், திருவிழால கூடுற கூட்டம்லாம் வந்து சும்மா வாய்ப்பாக்குற கூட்டம் இல்ல, பக்தியின் அடிப்படையில கடவுளை தரிசிக்க போகக்கூடிய கூட்டம் தான் இந்த கோவில் திருவிழால கூடுற கூட்டம். இதுக்குதான் annamalai அவர்கள் சரியான பதிலடி கொடுத்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காரு? தமிழகம் முழுக்க கனிம வளத்தை சுரண்டி எடுத்து விற்கிறீங்க, ஆவின்ல இருக்கிற கொழுப்பை பிரிச்சு அதையும் வித்துடுறீங்க, இந்த மாதிரி உங்களுடைய கட்சிக்கு கூட்டம் கூடுறீங்களே, கொத்தடிமைகளை வேன்லையும் பஸ்லையும் கூட்டமா கூட்டிட்டு போறீங்களே, அப்பெல்லாம் பேசாத நபர் நீங்க இந்த கோவில் திருவிழால கூடுற கூட்டத்தை விமர்சிக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டிருக்காரு. இறப்பு எங்க நடக்கல? கள்ளச்சாராயம் கஞ்சாவும் டெய் ஆறா ஓடிட்டு இருக்கு, இறப்புகள் நடக்காத நாளே கிடையாது. அப்போ வந்து பகுத்தறிவு, இந்த அழகுல பகுத்தறிவு பேசுறாராம் வெங்காயம் அப்படின்னு சொல்லி அவரு கோபமா சொல்லியிருக்கிறதுல நியாயம் தானேங்க. உங்களுடைய இந்தி கூட்டணி நிர்வாகத்தினுடைய தவறை ஒற்றுக்கொள்ளாமல் அதை பூசி மொழுகி இப்படி ஒரு பதிலை கொடுத்து வாங்கி கட்டுறது சரியா?